வணக்கம். Thaiveedu, May 2024. புத்தகங்களை கொண்டாடுவோம். வாசிக்கும் உரிமையை இழந்து விடுவேனோ என அச்சப்படும் வரை நான் வாசிப்பதை நேசிக்கவில்லை, சுவாசிப்பதை யாரும் நேசிப்பதில்லையே என கூறிய அமெரிக்க நாவலாசிரியரும் கருப்பின உரிமை இயக்கத்துக்கு பெரும் பங்காற்றியவருமான ஹாப்பர்லீ, சுவாசித்தல் போலவே வாசித்தலும் மனித உயிர் வாழ்வுக்கு இன்றியமையாதது என்று உணர்த்தியதோடு, புத்தகங்களை பெறுவதற்கும் வாசிப்பதற்குமான உரிமை அவ்வப்போது அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி வந்துள்ளதையும் அடிக்கோடிட்டு காட்டுகின்றார். இந்த உணர்வின் ஆழத்தை தமிழர்கள் நாம் இலகுவாக புரிந்து கொள்ளலாம். யாழ்ப்பாண பொது நூலக எரிப்பானது தமிழர்களின் அடையாளங்களை சிதைப்பதற்கும் வரலாறுகளை அழிப்பதற்கும் ஆவணங்களை இல்லாமல் ஆக்குவதற்கும் தொடரப்படும் ஆக்கிரமிப்பு போரின் சின்னமாக ஆகிப்போனாலும் அது ஒற்றை நிகழ்வல்ல. காட்லிக் கல்லூரி நூலக எரிப்பு, இந்திய இராணுவத்தின் யாழ் பல்கலைக்கழக நூலக சிதைப்பு, எண்ணிலடங்காத ஊர்களிலும் பாடசாலைகளிலும் இருந்த நூலகங்களின் அழிப்பு என நாம் எதிர்கொண்ட அழிப்புகள் ஏராளம். இந்த சாம்பலில் இருந்து எழுந்து மீண்டும் புத்தகங்களை நேசிக்கும், புத்தகங்களை சுவாசிக்கும் ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் தன்னை பறைசாற்ற தலைப்பட்டிருப்பது மிகுந்த உவகை அளிக்கின்றது. தேசிய கலை இலக்கிய பேரவையால் மாதாந்தம் வெவ்வேறு பிரதேசங்களில் நடத்தப்படுகின்ற புத்தக அரங்க விழா, வடமாகாணத்தில் ஈழத்து நூல்களை மட்டுமே சிறப்பாக உள்ளடக்கிய வகையிலான எங்கட புத்தகங்கள் கண்காட்சியும் விற்பனையும், ஈவனதி வெளியீட்டகம் நடத்துகின்ற புத்தக கண்காட்சி, கிழக்கிலே பாடும் மீன்கள் புத்தக கண்காட்சி, பாத்திமா புத்தக நிலையத்தால் நடத்தப்படுகின்ற ஏறாவூர் புத்தக கொண்டாட்டம், அக்கரைப்பற்று பேஸ் புக் ஹவுஸ் அமைப்பால் நடத்தப்படுகின்ற அக்கரைப்பற்று புத்தக கண்காட்சி, மருகாவின் புத்தக கண்காட்சி ஆகியனவும் இலங்கை புத்தக வெளியீட்டாளர் சங்கத்தால் நடத்தப்படுகின்ற கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி, யாழ்ப்பாணத்தில் பூபாலசிங்கம் புத்தகசாலையால் ஆண்டுதோறும் நல்லூர்கந்தன் திருவிழாவின் போது நடத்தப்படுகின்ற புத்தக விழா, இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தால் நடத்தப்படுகின்ற புத்தக கண்காட்சி, தேசிய வாசிப்பு மாதத்தில் பொது நூலகங்கள் நடத்துகின்ற புத்தக கண்காட்சி ஆகிய முக்கிய கவனம் பெற்ற நிகழ்வுகளோடு மேலும் பல நிகழ்வுகள் தற்போது இலங்கையிலே முன்னெடுக்கப்பட்டு வருவது மகிழ்ச்சி அளிக்கின்றது. தமிழகத்திலே சென்னை புத்தக கண்காட்சி இப்போது உலக புகழ் பெற்று உலகெங்கனும் இருந்து ஆவலர்களை தன்பால் ஈர்க்கின்ற ஒரு முக்கிய வருடாந்த நிகழ்வாக மாறியுள்ளது.
இவ்வாண்டு 900 சாவடிகளை கொண்டு 19 நாட்களாக நடைபெற்ற இந்த திருவிழா புத்தகங்களின் மேல் தமிழர்கள் கொண்டுள்ள ஈடுபாட்டிற்கும் அக்கறைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. அதன் தொடர்ச்சியாக இப்போது கோவை, மதுரை, திருப்பூர், காஞ்சிபுரம், திருச்சி முதலான இன்னும் பல ஊர்களிலும் இந்த புத்தக கொண்டாட்டம் விரவி பரந்து வருவதை காண பரவசமாயுள்ளது. புலம்பெயர் நாடுகளிலும் தற்போது தனிநபர்களின் முயற்சியாலும் தன்னார்வ தொண்டு அமைப்புகளின் முனைப்பாலும் புத்தகங்களை கொண்டாடும் பண்பு மக்கள் மயப்படுத்தப்பட்டு வருவதென்பது உலகளாவிய தமிழர்களிடையே ஒரு பண்பாட்டு மறுமலர்ச்சிக்கான அத்திவாரம் இடப்பட்டு வருவதற்கு கட்டியம் கூறுகின்றது. லண்டன் உள்ளிட்ட ஐரோப்பிய நகரங்களில் இத்தகைய நிகழ்வுகளை நடத்தி வரும் எம் பௌசரும் கனடாவிலே வாழும் தமிழ் புத்தக கண்காட்சியை 2 தசாப்தங்களுக்கும் மேலாக தொடர்ந்து நடத்தி வரும் காலம் செல்வம் அருளானந்தமும், இலண்டனில் நூல் தேட்டம் நடத்தி வரும் என் செல்வராஜாவும், ஜெர்மனியின் மியூனிக் நகரை தளமாக கொண்டு இயங்கி வரும் அண்டன் இக்னேசியஸ் ஜோசப்பும், மேலும் ஐரோப்பாவிலே இத்தகைய முயற்சிகளுக்கு முன்னோடிகளாக விளங்கிய இலக்கிய சந்திப்புகளும் நா. சுசீந்திரன், முல்லை அமுதன், மோ. நித்யானந்தன் போன்றவர்களும் பாராட்டுக்குரியவர்கள். இந்த வரிசையிலே லண்டன், ஒஸ்லோ, பாரிஸ் ஆகிய ஐரோப்பிய நகரங்களிலும் ஆஸ்திரேலியாவிலும் நடைபெற்ற கொண்டாட்டங்களை தொடர்ந்து கடந்த மாதம் டொரண்டோவிலே கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் நடத்திய நூல்களின் சங்கமம் நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. அரசு ஆதரவின்றி தனி நபர்களினதும் தன்னார்வ தொண்டர்களினதும் முனைப்பாலும் அர்ப்பணிப்பாலும் சாத்தியமாகும் இத்தகைய நிகழ்வுகளின் ஒருங்கிணைவிலேயுள்ள நிறை குறைகளுக்கு அப்பால் இந்த நிகழ்வுகளின் நோக்கம் பாராட்டப்பட வேண்டியது, அவற்றின் வருகை ஊக்கப்படுத்தப்பட வேண்டியது, அவற்றின் தொடர்ச்சி உறுதி செய்யப்பட வேண்டியது. எங்களிடம் இருக்கும் புத்தகங்கள் போதுமானவை என்று கூறும் காலம் ஒருபோதும் வராது என்று கூறினார் இலக்கியத்துக்காக நோபல் பரிசை பெற்ற எழுத்தாளர் ஜோன் ஸ்டைன்பெக். புத்தக திருவிழாக்களுக்கும் இது பொருந்தும். நன்றி.